மக்கள் குரல் நடுநிலை மாலை நாளிதழ். உலக மக்களின் ஒருமித்த குரல் மக்கள் குரல். அரசியல், ஆன்மீகம், அறிவியல், கல்வி, மருத்துவம், பொருளாதாரம், சினிமா, விளையாட்டு உள்ளிட்ட உலக செய்திகளை ஒருங்கிணைந்து தரும் ஒரே மாலை நடுநிலை நாளிதழ் மக்கள் குரல்.
வணக்கம், நான் உங்கள் அண்ணா டிவி ஜெயின். இன்னைக்கு வந்து புதிதாக 2016 கட்சி ஆரம்பிக்க போறேன்னு நடிகர் விஷால் வந்து சொல்லியிருக்கிறாரு. இப்போ எல்லாத்துக்குமே வந்து பட வாய்ப்பு அதிகமாக இல்லாதனாலையும் எடுக்கிற படங்கள் வந்து சரியாக ஓடாதனாலையும் எல்லாருடைய பார்வையும் அரசியலுக்கு வந்து வந்துடுச்சு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அந்த வகையில் வந்து 2026 வந்து விஜய் வந்து அரசியலுக்கு வர்றதா அறிவிப்பு செய்து வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு கட்சியை வந்து அவர் ஆரம்பிச்சு அதனுடைய வேலைப்பாடெல்லாம் போய்கிட்டு இருக்கு. இனி வரும் காலங்களில் நான் திரைப்படத்தில் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு செஞ்சிட்டாரு. திடீர்னு ஒரு ஞானோதயம் வந்து திரு விஷால் அவர்களுக்கு வந்து வந்திருக்குது. அந்த வகையில் வந்து நானும் 26 வந்து கட்சி ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்லி இவரும் வராரு. எவ்வளவோ பூனைகள் வந்து புலி நினைச்சு சூடெல்லாம் போட்டிருக்குது. இது வந்து அரசியலுங்கிறது மிகப்பெரிய ஒரு களம். இதுல வந்து பல்வேறு பிரதான கட்சிகள்லாம் வந்து இந்த அரசியல்ல வந்து முட்டி மோதியெல்லாம் பார்த்துட்டு மண்டை உடைஞ்சு போன வரலாறுலாம் இருக்குது. நீங்க விஷால் வந்து இந்த அரசியலுக்கு வந்து என்ன செய்ய போறாரு, என்ன அசைக்க போறாரு, இந்த மக்களுக்கு என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு கேள்வியா எழுந்துட்டு தான் இருக்குது. என்ன சொல்றேன், முதல்ல வந்து நீங்க அரசியல் களத்துல வந்து ஏதாவது ஒரு கட்சியில சேர்ந்து பணி பண்ணுங்க, பணி செய்யுங்க. அதன் பிறகு வந்து அரசியல்னா என்ன, நிஜ வாழ்க்கைனா என்ன, ஆட்சியல்னா என்ன, அதிகாரங்கள் என்ன அப்படிங்கறத நீங்க வந்து முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதன் பிறகு நீங்க வந்து வாங்க. ஒரு ஒரு அரசியல் களன்றது சும்மா சாதாரண விஷயம் இல்லை. இதெல்லாம் வந்து கொட்டை போட்டு மரம் வளர்த்தவன்லாம் இதுல இருந்துகிட்டு இருக்கிறாங்க. நீங்க முதல்ல வந்து மக்களை படிங்க, தமிழ்நாட்டை படிங்க. நீங்க இன்னும் தெலுங்கு ஆந்திராவிலேயே இருக்கிறீங்க. நீங்க கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொல்றீங்களே, ஆந்திராவில் ஆரம்பிக்க போறீங்களா? அங்க வந்து ஜனசேனா அப்படின்னு ஒரு கட்சி இருக்குது, தெலுங்கு தேசம்னு ஒன்று இருக்கு, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஒன்று இருக்கு, அதன் பிறகு வந்து காங்கிரஸ் கட்சி ஒன்று இருக்கு, பத்தாயிரத்துக்கு இப்போ பிஜேபி வேற வந்திருக்கு, இன்னும் நிறைய கட்சிகள்லாம் கூட இருக்குது. நீங்க வந்து அங்க போய் முதல்ல அரசியல் கட்சியை ஆரம்பிங்க. அதை விட்டுட்டு இன்னும் தமிழ்நாட்டில் வந்து என்ன வரவிடாதீங்க, நான் வந்தா அப்படின்னு என்ன, நான் என்ன கேட்கிறேன், நீங்க என்ன பெரிய ஒரு பெரிய பலம் படைத்த ஒரு ஆள் நீங்க. விஜய் மாதிரி வந்து நீங்க எல்லா ரசிகர்களும் உங்களுக்கு வந்து பின்தொடர்ந்து வருவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. விஜயே வந்து ஒரு சந்தேகத்தின் பேர்ல தான் இப்போ வந்து பல பரீட்சை பார்த்துட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் நிறைய பார்த்துட்டாங்க. வந்து கமலஹாசனும் கட்சி ஆரம்பிச்சு வச்சிருக்கிறாரு, டி ராஜேந்தர் ஆரம்பிச்சிருக்கிறாரு, இவரு மன்சூர் அலிகான் ஆரம்பிச்சு நடத்திட்டு தான் இருக்கிறாரு. பத்தாயிரத்துக்கு சரத்குமார் வந்து ஆரம்பிச்சு அந்த படம் ஓடலைன்னு சொல்லிட்டு அது பிஜேபி பக்கம் தியேட்டர்ல போயிட்டு ஒரு பேய் படம் காட்டிக்கிட்டு இருக்குது. தன்னுடைய தேவைகளை சுயலாபத்துக்காக அதுக்காக வந்து கட்சிக்கு போய் சேரக்கூடிய ஒரு சூழல் தான் உருவாகும். சீமான்லாம் பாருங்க, இன்னைய வரல 20 வருடங்களுக்கு மேலா வந்து இந்த களத்துல பயணிக்கிறாரு. ஒரு புல்லு பூண்டை கூட புடுங்கி வைக்க முடியல. ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு களம். இந்த களத்துல வந்து பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் படிக்காமல், மற்ற அரசியல் தலைவர்களை வந்து பார்த்து தெரிஞ்சுக்காம நீங்க தன்னிச்சையா வந்துட்டு என் வீட்டுல தண்ணி வந்துடுச்சு அதுக்காக நான் அரசியலுக்கு வரேன், தண்ணி எங்க வரல, ஆந்திராவில இருந்து இங்க தண்ணி வர்றதில்ல, அதுக்காக நீங்க வந்து என்னைக்காவது வந்து போராடி ஒரு ஆர்ப்பாட்டம் செய்து அந்த ஆந்திர மாநிலத்திலிருந்து வரக்கூடிய அந்த தண்ணீரை வந்து நீங்க பெற்று தந்திருக்கீங்களா? வந்து கேரளாவில இருந்து வரக்கூடிய அந்த நீரை நீங்க பெற்றுக் கொடுத்திருக்கிறீங்களா? இல்ல அதுக்காக போராடி இருக்கிறீங்களா? இல்ல கர்நாடகாவில இருந்து காவேரி காவேரி காவேரின்னு பல வருடமா பல தலைவர்கள் வந்து போராடி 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 பேச்சளவிலே நிக்கிது, அந்த காவேரிக்காக நீங்க போராடி எதுவும் வாங்கி தர போறீங்களா? சினிமாவில் பஞ்சு டைலாக் பேசுற மாதிரியே நீங்க பேசுறீங்களே, உங்களுக்கு ஞானோதயம் நல்லா இருக்கா? உங்களுக்கு ஏதாவது புத்தி வேலை செய்யுதா அப்படின்னு தெரியல. எனக்கு என்னன்னா, நீங்க திருமணம் செஞ்சுக்கிட்டோம்னா ஓரளவுக்கு தெளிவு பெறுவீங்களா அப்படின்னு கூட எனக்கு தோணுது. முதல்ல நீங்க குடும்பம் நடத்தி பாருங்க, பொண்டாட்டி பிள்ளைங்களோட வாழ்ந்து பாருங்க, அப்ப தெரியும் இந்த அரசியல் எப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல அந்த அரசியலுக்குள்ள வாங்க. நீங்க அதை விட்டுட்டு இன்னும் வந்து இன்னும் சன்னியாசி மாதிரி நீங்க வந்து இது பண்ணிக்கிட்டு வெளிநாட்டுல போய்கிட்டு யாரோ ஒரு பொண்ணு கூட இருந்துட்டு அங்க ஜல்சா பண்ணி ஜாலி பண்ணிக்கிட்டு போட்டோக்காரன் போட்டோ எடுத்ததுக்கு அப்புறமேட்டு தலையை மூடிக்கிட்டு ஓடுறது, இந்த வாழ்க்கையெல்லாம் ஒரு வாழ்க்கையில. உங்க அம்மா அப்பா சொல்றாங்களே, நைனா கல்யாணம் சேசி நைனா அப்படின்னு சொல்றாங்கல்ல, நீங்க வந்து கல்யாணத்தை முதல்ல பண்ணி பாருங்க. அதன் பிறகு உங்களுக்கு வந்து நாட்டு நடப்பு என்ன ஏதுன்னு உங்களுக்கு தெரியும். அதை விட்டுட்டு உங்க தாயை வந்து கல்யாணம் பண்ணுன்னு சொன்ன தாயை நீங்க வந்து இம்சை அப்படின்னு சொல்றீங்க, உங்க அப்பாவை இம்சைன்னு சொல்றீங்க. முதல்ல வந்து பேச்சு பேச முதல்ல கத்துக்குங்க. ஒரு சபையில எப்படி பேசணும் அப்படிங்கிறது தெரியாம நீங்க பாட்டுக்கு பேசுறீங்க. ஆர்யாவை வந்து பரதேசின்னு சொல்றீங்க. உங்களுடைய நண்பனா இருக்கலாம், ஆனால் பொது வெளியில நீங்க எப்படி பேசணும் அப்படின்னு ஒண்ணு இருக்குது. கோவத்துல பேசுறதுங்க வேற. நான் கூட கோவத்துல நிறைய பேசியிருக்கிறேன், வா போன்னு பேசியிருக்கேன், நீ நான் தான் பேசியிருக்கேன். வேற வலுக்கரான எந்த விதமான ஒரு தடிமனான ஒரு வக்கரமான வார்த்தைகளை என்னைக்குமே நாங்கள் பயன்படுத்தினது இல்லை.
அந்த வகையில நீங்க வந்து அரசியலுக்கு வரேன்னு காமெடி பண்றீங்க. முதல்ல நீங்க வந்து தெலுங்கு பேசக்கூடிய மக்களா இருக்கிறதுனால நீங்க வந்து முதல்ல ஆந்திராவில் போய் அரசியல் பண்ணுங்க. ஆந்திராவில் கட்சி ஆரம்பிச்சு அங்க வந்து சிரஞ்சீவி தம்பி கூட போட்டி போடுங்க, சந்திரபாபு நாயுடு கூட போட்டி போடுங்க, ஒய்எஸ்ஆர் மோகன் ரெட்டி கூட போட்டி போடுங்க, பிஜேபி கூட போட்டி போடுங்க. அதன் பிறகு நீங்க தூக்கிக்கிட்டு இங்க தமிழ்நாட்டுக்கு வாங்க. உங்களை யாரும் இங்க வந்துட்டு நான் வர்றது நீங்க தடுத்துறாதீங்கன்னு சொல்ல, உங்களை யாரும் கையை பிடிச்சி வச்சிட்டு இல்ல. நீங்க தயவு செய்து வர்றாதீங்க. உங்க வேலையை பார்த்தீங்கன்னாலே போதும். உங்களுக்கு உண்மையிலேயே ஒரு நல்ல ஞான உதயம் இருக்குது அப்படின்னு சொன்னா தயவு செய்து வந்து அரசியலுக்கு வந்துடாதீங்க. வந்தவங்களுடைய பட்டியலாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த வகையில நீங்களும் தோத்து போய் இருக்கிறதையும் போச்சுடா நொல்ல கண்ணாங்கிறது மாதிரி வந்த வழி பாட்டு நீங்க வேட்டி உதறி மறுபடியும் நீங்க ஆந்திரா பக்கமே போயிடாதீங்க அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நாங்கள் வந்து பதிய வைத்து உங்களுக்கு வந்து உண்மையிலேயே சினிமாவில் ஜெயிக்க பாருங்க. உங்களுக்கு நடிப்பு நல்லா வருது, அதனால நீங்க சினிமாவில் வந்து உங்களுடைய இதை காட்டுங்க. தேவையில்லாம உங்களுடைய பட வாய்ப்புகளையும் கெடுத்துக்கிட்டு நாட்டுக்கு நல்லது செய்ய போறேன்னு சொல்லி வந்துக்கிட்டு எவ்வளவோ பேர் வந்துட்டு பார்த்தாங்க, ஒண்ணுமே பருப்பு இங்க வேகலை. அதனால இந்த மாதிரி முட்டாள்தனமான முடிவெல்லாம் எடுத்துக்கிட்டு நீங்க வந்து வீட்டுக்குள்ளேயே உக்காந்துக்கிட்டு நீங்க வந்து என்ன செய்யலாம்னு யோசனை பண்ணி சினிமா தான் சரியான இடம் அப்படின்னு நீங்க அதிலேயே பயணிச்சீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியமான ஒரு நல்லா இருக்கும், தமிழ் ரசிகர்கள் உங்களை கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்லி வந்து ஒரு அறிவுரையெல்லாம் கிடையாது, ஒரு ஆதங்கத்தினுடைய வெளிப்பாடு தான். தேவையில்லாம தமிழர்களை வந்து இளிச்ச வாயர்களா நீங்க வந்து நினைக்காதீங்க. யார் வேணாலும் இங்க வந்து கட்சி ஆரம்பிக்கலாம், கோட்டையில போய் கொடியேற்றிடலாம், வந்து முதலமைச்சர் ஆயிடலாம் அப்படின்னு ஒரு பைத்தியக்காரத்தனமான சிந்தனைலாம் விட்டுட்டு நீங்க படத்துக்கு திரைப்படத்துறைக்கு தான் வந்தீங்க, அதுலேயே நீங்க உங்களுடைய முழு கவனத்தையும் செலுத்தி நீங்க வந்து அதுல ஜொலிக்கணும்னு நான் இந்த நேரத்திலையும் கேட்டுக்கிட்டு மீண்டும் ஒரு அரசியல் விமர்சனத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களது அன்பு தம்பி அண்ணா டிவி ஜெயின். நன்றி, வணக்கம்.